السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي ونسلم على الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فيقول الله سبحانه وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم. صدق الله العظيم. وقال النبي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال صلى الله عليه وسلم. كما قال صلى الله عليه وسلم. இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகள், மதரசாவுடைய அதிபர் உஸ்தாத்மார்களே, பெற்றோர்கள், உஸ்தாத்மார்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, மாணவிகளே, ஒரு Quran உடைய தொடர்புடைய ஒரு நிகழ்ச்சியில் நாம் பிள்ளைகளுடைய திறமைகளை, ஆற்றல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சில முக்கியமான விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு விடை பெறலாம் நினைக்கிறேன். பேசப்படக்கூடிய விடயங்களை கொஞ்சம் கவனத்தை செலுத்தி கேட்கும் பொழுது ஏதோ தேவையான விடயங்களை அல்லாஹ் பேச வைப்பான். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு எங்களுடைய சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனைகள், முசீபத்துகள், நெருக்கடிகள், கஷ்டங்களுக்கு மிக பிரதானமான பேசிக் ரீசனாக நாங்க பல விஷயங்களை சொன்னாலும் Quran உடைய ரெஸ்பெக்ட் எங்களுடைய உள்ளத்திலிருந்து இல்லாமலாயினது ஆக, எங்களுடைய உள்ளத்திலிருந்து இல்லாமலாயினது ஆக அடிப்படையான காரணம். ஏனைய விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் முன்னுரிமை Quran உக்கு கொடுக்கிறது இல்லை. முன்னுரிமை Quran உக்கு கொடுக்கிறது இல்லை. Quran டைம் கிடைச்சா, Quran டைம் கிடைச்சா, Quran எல்லா வேலைகளையும் முடிச்சதுக்கு பின்னால, சில மனிதர்கள் பேசக்கூடிய பேச்ச மிக அட்டென்ஷனோட கவனத்தோட கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனா Quran ஓதப்படக்கூடிய நேரத்தில் பேசிக் கொண்டிருப்போம். Quran ஓதப்படக்கூடிய நேரத்தில் பேசிக் கொண்டிருப்போம். சில புக்குகளை வாசிப்போம், சில ஆர்டிக்கல்களை வாசிப்போம், சில ஆர்டிக்கல்களை வாசிப்போம். ரீட் பண்ணும் பொழுது எங்களையே மறந்துடுவோம், யாரு பேசினாலும் விளங்காது. அவ்வளோ கவனமா சிந்தனையோட வாசிக்கிறோம். ஆனா Quran அந்த இன்ட்ரெஸ்டோட ஓதுறது இல்ல. கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வாரது இல்லைண்டா கண்ணியமானவர்களே, எங்களுடைய Quran ஐ பற்றிய ஈமானை கொஞ்சம் நாங்க சிந்திச்சு பார்க்கணும். அன்பானவர்களே, யார் என்ன பிசினஸ் செஞ்சாலும், எந்த எந்த உலகத்துடைய எந்த தொழிலில் ஈடுபட்டாலும் Quran ஓடு இணைந்து செய்யும் பொழுது அது பரக்கத்துள்ளதாக, அது கண்ணியமானதாக, அது எங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லானதாக மாறும். Quran அல்லாஹ்வுடைய கலாம். Quran அல்லாஹ்வுடைய கலாம். Quran உடையவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற பாக்கியங்கள் கண்ணியமான மனிதர்களால விளங்கிக் கொள்ள முடியாது. Quran ஐ வைத்து அல்லாஹ் உலகத்தில் எத்தனையோ பேரை கண்ணியப்படுத்தினான். Quran ஐ வைத்து பல அந்தஸ்துகளை அல்லாஹ், Quran ஐ வைத்து பல அந்தஸ்துகளை அல்லாஹ் கொடுத்தான். Quran நூர், அது பிரகாசம். Quran ஷிஃபா, அது பிரகாசம். நன் முஸ்லிம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வலீத் இப்னு முகீரா சொல்லக்கூடிய இஸ்லாத்துடைய ஒரு எனிமி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகீரா சொல்லக்கூடிய இஸ்லாத்துடைய ஒரு எனிமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சில விஷயங்களை பேசுறதுக்கு போறாரு.
அவர் நாங்க செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை சரி என்று சொல்லணும், ஷிர்கு குஃபரையும் அனுமதிக்கணும் என்ற அமைப்புல பேச போறாரு. அவர் சில விஷயங்களை அளவு கடந்து பேசும் பொழுது கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபருக்கு சொன்ன பதில் ஒன்றுமே இல்லை. Quran உடைய சில ஆயத்துக்களை இல்லை, Quran உடைய சில ஆயத்துக்களை ஓதினாங்க. படக்கூடிய ஆயத்துகள், Quran ல நரக வேதனையை பற்றி சொல்லக்கூடிய ஆயத்துகள், Quran உடைய மகிமையை அந்தஸ்தை பற்றி சொல்லக்கூடிய சில ஆயத்துக்களை ஓதினவுடன் அவர் போன நோக்கம் வேற, கூட்டத்துக்கிட்ட போன நோக்கம் வேற, கூட்டத்துக்கிட்ட வாராரு வேறொரு முகத்தோட. அவனோட அனுப்பினவங்க சொன்னாங்க, இவர் போனது ஒரு அமைப்புல, வாரது வேற அமைப்புல, வாரது வேற அமைப்புல. வந்து சொன்ன Quran ஐ பத்தி அவருடைய ஒப்பீனியன், அவருடைய கமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அவருடைய ஒப்பீனியன், அவருடைய கமெண்ட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, அவர் ஓதின அந்த வசனங்கள் இன்னல்லதி யகூலு லஹு ஹலாவா அல லஹு லஹலாவா, இன்னல்லதி யகூலு லஹு ஹலாவா அல லஹு லஹலாவா. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின அந்த Quran உடைய வசனங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின அந்த Quran உடைய வசனங்கள் இருக்குதே, அவர் சொன்னது Quran சொல்லல, அவர் ஓதின விடயங்கள், அவர் அந்த இடத்துல எனக்கு முன்னால சொல்லி காட்டின ஓதின விடயங்கள், அவர் அந்த இடத்துல எனக்கு முன்னால சொல்லி காட்டின விடயங்கள் கேட்கறதுக்கு மிக இன்ட்ரெஸ்ட் ஆனது, கேட்கறதுக்கு மிக இன்ட்ரெஸ்ட் ஆனது. வைன்னலகுல தொலாவா, நல்ல கவர்ச்சியானது. வைன்னலகுல தொலாவா, நல்ல கவர்ச்சியானது. பார்க்கறதுக்கு அது நல்ல, அது கண்ணுக்கு அது அந்த அது கண்ணுக்கு அது அந்த காட்சி கவர்ச்சியாக இருந்துச்சு. வஇன்ன அஸ்ஃபல முக்திக், அந்த Quran உடைய கீழ்ப்பகுதி ஒரு மரத்துக்கு ஒப்பிடுறாரு, நல்ல நீர்ப்பாங்காடுறாரு, நல்ல நீர்ப்பாங்கான நல்ல தண்ணி உள்ள இடம், அதுல வளர்ந்த மரத்துக்கு ஒப்பிடுறாரு. வஇன்ன அலாஹு லமுஸ்மிர், வஇன்ன அலாஹு லமுஸ்மிர், அதனுடைய மேல் பகுதி நல்ல ஃப்ரூட்ஸுகளை, கனிகளை கொடுக்கக்கூடிய, பழங்களை கொடுக்கக்கூடியது, கனிகளை கொடுக்கக்கூடிய, பழங்களை கொடுக்கக்கூடியது. ஒரு நன் முஸ்லிமுடைய ஒப்பீனியன். Quran சில ஆயத்துகளைத்தான் அவர் நபியருடைய வாயால் கேட்டார். அவருடைய உள்ளத்தில் அது பதிந்து அவர் கண்ணியமானவர்களை கூட்டத்துக்கு முன்னால பதிந்து அவர் கண்ணியமானவர்களை கூட்டத்துக்கு முன்னால வந்து Quran உடைய சிறப்பை, மகத்துவத்தை அவர் பேசுகிறார், அவர் பேசுகிறார்.
இன்னொரு சின்ன சஹாபி ஸ்டேஜ்ல ப்ரோக்ராம் செஞ்சாங்களே சின்ன பிள்ளைகள், மாஷா அல்லாஹ், ப்ரோக்ராம் செஞ்சாங்களே சின்ன பிள்ளைகள், மாஷா அல்லாஹ். அந்த சின்ன சஹாபியுடைய ஒரு நிகழ்வு வருது, ஒரு நிகழ்வு வருது. ஒரு நன் முஸ்லிம் ஃபேமிலியில உள்ள ஒரு புள்ள, ஒரு முஸ்லிம் ஃபேமிலியில உள்ள ஒரு புள்ள, ஒரு காபிரான முஷ்ரிக்கான புள்ள. சஹாபாக்கள் பிரயாணங்கள் போகும் பொழுது ஓய்வெடுக்கக்கூடிய டிரான்சிட் மாதிரி ஓய்வெடுக்கக்கூடிய அந்த இடத்துல அவருடைய வீடு இருந்துச்சு. அந்த இடத்துல அவருடைய வீடு இருந்துச்சு. அந்த பிள்ளை கண்ணியமானவர்களே, சின்ன வயசுல ஒரு 7-8 வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு 7-8 வயசுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கூட்டிக் கொண்டு வரப்படுது. வந்து சொல்றாங்க, நல்லா கேட்டுக்கொள்ளுங்க சம்பவத்தை, இது ஒரு முஸ்லிமான பிள்ளை இல்ல, கேட்டுக்கொள்ளுங்க சம்பவத்தை, இது ஒரு முஸ்லிமான பிள்ளை இல்ல, ஒரு முஷ்ரிக்கான பிள்ளை. யார சொல்லலாம், இவர் Quran உடைய சில பகுதிகளை சொல்லலாம், இவர் Quran உடைய சில பகுதிகளை பைஹார்ட் பண்ணிருக்கிறாரு. ஹிஃபில் செஞ்சது யாரு? ஒரு முஷ்ரிக்கான. ஹிஃபில் செஞ்சது யாரு? ஒரு முஷ்ரிக்கான பிள்ளை. பாட்ட கேட்கப்படுச்சு, எப்படி நீங்க இதை ஹிஃபில் செஞ்சீங்க, எப்படி நீங்க இதை ஹிஃபில் செஞ்சீங்க? சஹாபாக்கள் முஸ்லீம்கள் இப்படி போகக்கூடிய நேரத்தில் எங்களோட வீட்டுக்கிட்ட ரெஸ்ட் எடுப்பாங்க, அவங்க வீட்டுக்கிட்ட ரெஸ்ட் எடுப்பாங்க, அவங்க பிரயாணத்தை அதை கேட்டு கேட்டு நான் பைஹார்ட் பண்ணி கொண்டேன். கண்ணியமானவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பின்னால் அவர் இஸ்லாத்துக்கு வாராரு, கலிமா சொல்றாரு. அதுக்கு பின்னால் அவர் இஸ்லாத்துக்கு வாராரு, கலிமா சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 7 அல்லது 8 வயசு மஸ்ஜிதுல இமாம் ஆக்கினாங்க. 7-8 வயசுல மஸ்ஜிதுடைய 7-8 வயசுல மஸ்ஜிதுடைய இமாம், அவங்களோட மஹல்லாவுல தொழுவிக்கக்கூடிய ஒரு இமாமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை முடிவெடுத்தாங்க. எந்த அளவுன்னு சொன்னா, அவர் தொழுவிச்சு கொண்டிருக்கும் பொழுது எந்த அளவு சின்ன புள்ளன்னு சொன்னா, அவர் தொழுவிச்சு கொண்டிருக்கும் பொழுது எந்த அளவு சின்ன புள்ளன்னு சொன்னா, அப்ப ஆண்கள் முன்னால பெண்களும் பின்னால தொழுவாங்க. அந்த நேரத்தில் அவருடைய பின்னால தொழுவாங்க. அந்த நேரத்தில் அவருடைய டிரெஸ் கூட தொழுகையில் ஒரு இமாம் தொழக்கூடிய மனிதர் மறைத்து தொழக்கூடிய மனிதர் மறைத்து தொழக்கூடிய அந்த இடங்களை மறைக்க வேண்டிய இடத்துல இருந்து கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகும், கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு மூவ் ஆகும். அப்ப ஒரு பொம்பளை சொன்னாங்களாம், அவங்களோட இமாம் ட்ரெஸ்ஸ கொஞ்சம் சரி பண்ணிக்கொள்ளுங்க. அந்த அளவு சின்ன புள்ள Quran எடுத்தாரு. 8 வயசுல மஸ்ஜிதுல இமாமத் செய்யற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான்.
உஹதுல ஜனாசாக்கள் வைக்கப்பட்டிருக்கு. உஹது போர்ல ஷஹீத். நைட் டைம், ஒரு இரவு நேரத்துல கபிரிஸ்தான்ல ஒரு நைட் டைம், ஒரு இரவு நேரத்துல கபிரிஸ்தான்ல ஒரு லேம்ப் பத்தி கொண்டிருக்குது, ஒரு விளக்கு விளக்கு. சம்பவம் சொல்றோம் சொன்னா கிட்ட போய் பார்த்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபர்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கபர்ல இறங்குறாங்க. ஒரு சஹாபி அடக்கம் செய்யப்படுது, அப்துல்லா தில் பஜாதைன் கபர்ல. அதுல ஒன்றுதான் இது சொன்ன அவருக்கான தல்லா அன் லி கலாமில்லா தல்லா அன் லில் Quran, தல்லா அன் லி கலாமில்லா தல்லா அன் லில் Quran. Quran ஐ அதிகமாக ஓதக்கூ நான் என்னுடைய கையால் அவரை கபருக்கு வைக்கிறேன். ஆனால் கண்ணியமான Quran ஐ நான் ஓதக்கூ நான் என்னுடைய கையால் அவரை கபருக்கு வைக்கிறேன். ஆனால் கண்ணியமான Quran ஐ நாங்கள் பேஸ் பண்ணி எங்களுடைய விடயங்களை செய்யும் பொழுது அது பரக்கத். இந்த Quran அது பரக்கத். இந்த Quran நாலேஜ், குரானிக் நாலேஜ், Quran உடைய அந்த படிப்புக்கு நாங்க முதலுடைய அந்த படிப்புக்கு நாங்க முதல் இடம் கொடுப்போம் என்றா எங்களுடைய பிள்ளைகளுடைய எல்லா படிப்புகளும் சிறப்பாக அமையும். எல்லா படிப்புகளும் சிறப்பாக அமையும். ஒரு பலகீனம் தான், யாரும் தவறு எடுக்க வானம். இந்த இடத்துல யாரும் தவறு எடுக்க வானம். இந்த இடத்துல இருக்கிற பிள்ளைகளோட கவுண்டிங் டோட்டல் ஊர்ல இல்ல, வேற விஷயம். எனக்கு விளங்குறது நான் சொல்றேன். நானா தம்பி தாத்தா தங்கச்சி இருப்பாங்க. இந்த பிள்ளைகள எத்தனை பேர் வந்திருக்கக்கூடிய ஆண்கள்ல தந்தைமார்கள் எத்தனை பேர்னு பார்த்தா எத்தனையோ பிள்ளைகளோட பேரண்ட்ஸ்ல நார்மலா பார்க்கும் பொழுது ஒரு 45-50% தான் வந்திருக்கிறோம். நாங்க Quran உக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் இன்னைக்கு ஒரு கான்செப்டா இருந்தா, கண்ணியம் இன்னைக்கு ஒரு கான்செப்டா இருந்தா, இன்னைக்கு ஒரு ஸ்போர்ட் மீட்டா இருந்தா ஸ்கூல்ல, ஸ்போர்ட் மீட்டா இருந்தா ஸ்கூல்ல, மன்னிச்சு கொள்ளுங்க, இதை சொல்றது என் கடமை, சொல்றது கடமை, சொல்றது கடமை. கான்செப்ட்ண்டா புள்ள மட்டும் இல்ல, புள்ளோட parents, grand parents, grand parents sport மீட்டுக்கு வீல் சேர்ல வந்திருக்கிறாங்க. ஸ்போர்ட் மீட் பார்க்க, ஸ்போர்ட் மீட் பார்க்க வீல் சேர்ல போறது பிள்ளைன்னு சொல்லல, ஸ்போர்ட் மீட்டை விட Quran சொல்லல, ஸ்போர்ட் மீட்டை விட Quran கீழையா? கான்செப்டை விட Quran உடைய மஜ்லிஸ் கீழே போயிட்டா, விட Quran உடைய மஜ்லிஸ் கீழே போயிட்டா.
அதுக்கு வீல் சேர்ல போயிலும் வேண்டா. கண்ணியமானவர்களே, வேண்டா. கண்ணியமானவர்களே, இது எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க கொடுக்கிற அன்பு இரக்கம் அதோடைய கொடுக்கிற அன்பு இரக்கம் அதோட அடையாளம். அல்லாஹ்வோட கலாம மதிக்கிறது. கொஞ்சம் கவனத்துக்கு எடுங்க, கொஞ்சம் சிந்தனை கெடுங்க, கவனத்துக்கு எடுங்க, கொஞ்சம் சிந்தனை கெடுங்க. Quran கிளாஸஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்னைக்கு எக்ஸாமா இருக்கலாம், இன்னைக்கு எக்ஸாமா இருக்கலாம், A level O level scholarship எக்ஸாமா இருக்கலாம். புக்கை திறக்க முன்னால அந்த பிள்ளைக்கு Quran ல இருந்து ஒரு 3 பேஜ் ஓதிட்டு புக்கை திறக்க சொல்லுங்க, நல்ல ரிசல்ட் வரும். புக்கை திறக்க சொல்லுங்க, நல்ல ரிசல்ட் வரும். Quran எல்லாமே ஹைர். Quran ஓடு சம்பந்தப்பட்ட அது பிளஸ் ஆனது. Quran ஓடு சம்பந்தப்பட்ட அது பிளஸ் ஆனது, அது பாசிட்டிவ் ஆனது. எனவே கண்ணியமானவர்களே, Quran அனுப்புற விஷயத்துல எல்லா இடங்கள்லயும் ஒரு பலகீனம் இருக்கு. அந்த நேரத்தை செலக்ட் பண்ணி எடுங்க. நாங்க இந்த விஷயத்துல குறைபாடு செஞ்சா, Quran வகுப்புகளுக்கு அனுப்புற விஷயத்துல குறைபாடு செஞ்சா, நாங்க செய்யறது உஸ்தாத்மாருக்கு துரோகம் இல்ல, நாங்க செய்யறது மஸ்ஜிதுடைய மதரசாக்கு துரோகம் இல்ல, நாங்க செய்யற எங்கட அந்த முறைகேடான செயல், எங்கட அந்த முறைகேடான செயல் மன்னிச்சு கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய கலாமுக்கு. அல்லாஹ் கிட்ட நாங்க சொல்லாம சொல்றோம், ஓண்ட Quran எங்க எந்த இன்ஜினியரா இருக்கலாம், லோயரா இருக்கலாம், அக்கௌண்டரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், அக்கௌண்டரா இருக்கலாம், டாக்டரா இருக்கலாம், கண்ணியமான எந்த துறையில சயின்டிஸ்டா இருக்கலாம், அவருக்கு Quran இல்லாட்டி அவருக்கு நாலேஜே இல்ல, நாலேஜே இல்ல. சயின்ஸ் சொல்லித்தாரது Quran. Quran மெட்ஸ் பேசுது, Quran ஜியோகிராபி, Quran மெட்ஸ் பேசுது, Quran ஜியோகிராபி பேசுது, Quran ஹிஸ்டரி பேசுது, Quran பிசினஸ் பேசுது, பேசுது. Quran மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷை. Quran இல் மமா இல்லண்டா அவருக்கு அது உள்ளத்துல கவலைதான். மமா இல்லண்டா அவருக்கு அது உள்ளத்துல கவலைதான். ஒரு எமர்ஜென்சி வேற விஷயம். ஹசரத் மாதிரி இருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க, மற்ற பிள்ளைகள் அல்லாஹ் அக்பர் சொல்லுது, பேரண்ட் பிள்ளைகள் அல்லாஹ் அக்பர் சொல்லுது. பேரண்ட்ஸ் அந்த சபையில இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு தனியை கூப்பிட்டு கேட்டு பாருங்க, அந்த பிள்ளைக்கு கம்ப்ளீட் பாருங்க, அந்த பிள்ளைக்கு கம்ப்ளீட்டான ஒரு சந்தோஷம் கிடைக்காது. ஏன் இதுல குறை வைக்கிறோம்? சந்தோஷப்படணும். பிள்ளைகளுடைய இந்த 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 நிகழ்ச்சிகள் புரோகிராம்கள் எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரணும்.
அப்ப கேட்டு நபி அவங்களே பதில் சொன்னாங்க, அதான் ஈச்ச மரம். அவங்களே பதில் சொன்னாங்க, அதான் ஈச்ச மரம், ஈச்ச மரம். சபை முடிஞ்சதுக்கு ஈச்ச மரம். சபை முடிஞ்சதுக்கு பின்னால அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அதுக்கு தான் 500 வைக்கப்பட்டிருக்கே தவிர மேக்சிமம் அல்ல. அதுக்கு தான் 500 வைக்கப்பட்டிருக்கே தவிர மேக்சிமம் அல்ல. நீங்க 5000 கொடுத்தாலும் நீங்க மதிக்கிறது முஅல்லிமே அல்ல Quran. நீங்க மதிக்கிறது முஅல்லிமே அல்ல Quran. நான் ஒரு மில்லியனர், நான் ஒரு மல்டி மில்லியனர், நான் ஒரு மல்டி மில்லியனர். எனக்கு என் புள்ளட ஃபீஸ 5000 கொடுக்கல முஸ்தாதுக்கு கொடுங்க, கேல முஸ்தாதுக்கு கொடுங்க. ஏண்ட விருப்பத்தில் நான் சொல்லக்கூடிய பேச்சு. நீங்க கொடுக்கிற ஃபீஸ் உங்களோட, நீங்க கொடுக்கிற ஃபீஸ் உங்களோட முஅல்லிம கண்ணியப்படுத்துறதல்ல, உங்களோட பிள்ளையுடைய விஷயம் அல்ல. அல்லாஹ்வுடைய பெருமதியான கலாமுக்கு நான், அல்லாஹ்வுடைய பெருமதியான கலாமுக்கு நான் கொடுக்கிற ஒரு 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 வெகுமதி அது பரக்கத்தும் தான். அந்த அந்த எனக்கு 500 நான் 1000 அது பரக்கத்தும் தான். அந்த அந்த எனக்கு 500 நான் 1000 கொடுப்பேன், நான் 2000 கொடுப்பேன், நான் 5000 கொடுப்பேன், நான் 10,000 கொடுப்பேன் மந்த்லி என் Quran உக்கு. 10,000 கொடுப்பேன் மந்த்லி என் Quran உக்கு. அதை வச்சு முஅல்லிம் ஜெட் வாங்க போறதும் இல்லை, கார் வாங்க போறதும் இல்லை. எங்களுக்கு பரக்கத். இது என்னுடைய சொந்த கருத்து. எங்களுக்கு பரக்கத். இது என்னுடைய சொந்த கருத்து. நீங்க யாரும் அப்படி எரியஸ் வைக்க மாட்டீங்க. ஆனா எரியஸ் வைக்கப்படக்கூடிய ஃபீஸுகளை நாங்க எடுத்தோம். ஆனா எரியஸ் வைக்கப்படக்கூடிய ஃபீஸுகளை நாங்க எடுத்தோம் வேண்டாம். 3 மாசம் எரியஸ் என்றாலும் ஹதரத் விரட்ட மாட்டாரு, பிள்ளைய வெளியே போட மாட்டாரு, விரட்ட மாட்டாரு, பிள்ளைய வெளியே போட மாட்டாரு, பேரண்ட்ஸை கூப்பிட மாட்டாரு. ஒரு பொதுவா நினைவுபடுத்துவாங்க. எனவே இதுலயும் கவனம் செலுத்துங்க. Quran ஐ படுத்துவாங்க. எனவே இதுலயும் கவனம் செலுத்துங்க. Quran ஐ பேஸ் பண்ணி எதை செஞ்சாலும் வாழ்க்கையிலையும் பரக்கத், வாழ்க்கையிலையும் பரக்கத், சக்கராத்லையும் பரக்கத், கபர்லையும் பாதுகாப்பு. Quran அல்லாஹ் கிட்ட கொண்டு போய் எங்களுக்கு ரெக்கமெண்ட், Quran அல்லாஹ் கிட்ட கொண்டு போய் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணும், பேசும். எங்களோட அந்தஸ்து அன்லிமிட்டெட். Quran ஹாஃபில்கள் ஒரு நீ லிமிட்டெட். Quran ஹாஃபில்கள் ஒரு நியத்து வைப்போம். எல்லாரும் நாங்க எல்லாரும் ஹிஃபில் ஆரம்பிப்போம் ஒரு உண்மையான நியத்தோட. என்னால அல்லாஹ் லேசாக்கி வச்சிருக்கேன். வலகத் யஸ்ஸர்னல் Quran லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். Quran லேஸ் ஒரு உண்மையான நியத்தோட என்னால அல்லாஹ் லேசாக்கி வச்சிருக்கேன். வலகத் யஸ்ஸர்னல் Quran லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். Quran லேசானது. உண்மையான நியத்தோட ஹிஃபில் செய்ய ஆரம்பிச்சு 5 ஜுஸோட மௌத்தாயினாலும் 10 ஜுஸோட மௌத்தாயினாலும் ஹாஃபில்களோட அல்லாஹ் எழுப்புவான்.
ஹாலோட அல்லாஹ் எழுப்புவான். சஹாபாக்கள் 60 வயசுல இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெரும்பாலும் 120 வயசுல 120 சாபித் ரலியல்லாஹு அன்ஹு பெரும்பாலும் 120 வயசுல 120 இயர்ஸ் வாழ்ந்தாங்க. 60 இயர்ஸ் முஷ்ரிக்காக, 60 இயர்ஸ் மூமினாக, Quran முஷ்ரிக்காக, 60 இயர்ஸ் மூமினாக Quran உடைய பெரும்பாலும் ஹாஃபிலா மௌத்தாயினாங்க. 60 வயசுல தான் இஸ்லாத்துக்கு வந்து Quran ஐ படிக்க ஆரம்பிச்சாங்க. 120 வயசுல மௌத்தாவுறாங்க. Quran க்கு வந்து Quran ஐ படிக்க ஆரம்பிச்சாங்க. 120 வயசுல மௌத்தாவுறாங்க Quran ஓட. எத்தனை சஹாபாக்கள் 30 வயசுல வந்து 60 வயசுல 70 வயசுல மௌத்தாவுறாங்க Quran ஓட. எங்க வயசுல வந்து 60 வயசுல 70 வயசுல மௌத்தாவுறாங்க Quran ஓட. எங்களுக்கு என்ன வயசு? எங்களுக்கு வயசு கட்டுப்பாடு இல்ல. எத்தனை நாடுகள்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால அல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னால நாங்க இல்ல ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால அல்ல ஒரு வருஷத்துக்கு முன்னால நாங்க நியூஸ் பார்த்தோம். அது ரெண்டோட கிடைச்சிச்சு. 80 சொச்சம் வயசு, 90 வயசு கிராண்ட் மாம், 80 சொச்சம் வயசு, 90 வயசு கிராண்ட் மாம், ஒரு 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 உம்மம்மாவுடைய வயசுல ஒரு ஒரு தாய் Quran முடிஞ்சு சர்டிபிகேட் வாங்குறாங்க. ஒரு தாய் Quran முடிஞ்சு சர்டிபிகேட் வாங்குறாங்க பை ஹார்ட் பண்ணி ஹாஃபிலாவாக. Quran ஹிஃபுல் செய்ய நியத் வைங்க. Quran ஹிஃபுல் செய்ய நியத் வைங்க. ஹிஃபுல் செய்ய ஆரம்பிச்சு எங்களுக்கு முடிக்க கிடைக்காட்டி அந்த பட்டியல் அந்த லிஸ்ட்ல அல்லாஹ் ஹெல்ப் ஆட்டுவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லிஸ்ட்ல அல்லாஹ் ஹெல்ப் ஆட்டுவான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசப்பட்ட விஷயங்களை மனசுக்கு எடுத்து Quran ஐ முதலாவது மதிக்கக்கூடிய Quran ஐ முதலாவது மதிக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சந்தர்ப்ப தன்வதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சந்தர்ப்ப தன்வதுப்பை வழங்கிய.